வணக்கம், லோகநாதன். இன்றைய பதிவில் விண்வெளியை பற்றி நம்ம பார்க்கலாம். விண்வெளியில் அதிசயமான பொருள் ஒன்று த கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன பொருள், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பூமியை ஒரு பொருள் கண்காணிக்கிறதா, அது ஏலியன்ஸா, திடீர்னு தென்படுற அந்த விண்வெளி பொருள் என்ன, அதோட மர்மம் உடையுமா, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கான விளக்கம் உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவை நல்லா பாருங்கள். பதிவின் முடிவில் விண்வெளியை பற்றின சில சுவாரஸ்யமான கேள்விகளும் அதற்கான விளக்கங்களும் கொடுக்குறோம். அதையும் கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஷிங்டனில் America விண்வெளி ஆய்வு மையம் NASA வின் அட்லஸ் தொலைநோக்கி த்ரீ ஐ அட்லஸ் என பெயரிடப்பட்ட ஒரு விண்மீனிடை பொருளை கண்டுபிடித்திருக்கு. இந்த விண்மீனிடை இதுவரையும் கண்டறியப்பட்ட இதுலேயே ரொம்ப பெருசாக இருக்குது. அதாவது இதனோட நீளம் சுமார் இருபது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தில் பூமியில் மட்டும்தான் உயிர்கள் இருக்கிறதா, இல்லை வேற எங்கேயாச்சும் உயிர்கள் வாழ்கிறதா, இல்லை நம்ம வேற எங்கேயாச்சும் ரகசியமாக கண்காணிக்கப்படுகிறோமா, இந்த மாதிரி பல விஷயங்களும் ஒரு கற்பனை கெட்டாத வகையிலேயே நமக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு மர்மமாகவே தான் இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ பூமியில் ஒரு புதிய விண்மீனிடை கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வேற்று கிரகவாசிகள் என ஒன்றே கிடையாது அப்படின்னு ஒரு தரப்பை சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற்று கிரகவாசிகள் இருக்க வாய்ப்புள்ளதாக மற்றொரு தரப்பினர் சொல்லிகிட்டு இருக்காங்க. விஞ்ஞானிகளும் தொடர்ந்து இதை இதை பற்றின கருத்தை ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. America வில் NASA உள்ளிட்ட விண்வெளி ஆய்வு மையங்களும் வேற்று கிரகவாசிகள் குறித்த ஆய்வில் ஈடுபட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் புதிய விண்மீனிடை இன்டர்செல்லர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒன்றை விண்மீன்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. வேற்று கிரகவாசிகள் பூமியை கண்காணிக்க அனுப்பிய பொருளா அப்படிங்கிற விஷயம் தெரியல. இதை பற்றின விவாதம் விஞ்ஞானிகளுக்கிடையே ரொம்ப காரசாரமாக இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இது என்ன பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக எல்லாருமே ஆய்வுகள் மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. America வோட விண்வெளி ஆய்வு மையமான NASA வில் அட்லஸ் தொலைநோக்கி த்ரீ ஐ அட்லஸ் என பெயரிடப்பட்ட ஒரு விண்மீன் பொருளை இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த விண்மீன் பொருள் இதுவரை கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இது வந்து வேற்று கிரகவாசியோட தொழில்நுட்பமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வும் போய்கிட்டு தான் இருக்குது. இதோட நீளம் சுமார் இருபது கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சதுலேயே இதான் ரொம்ப பெருசாக இருக்குது. இதன் நிலை மற்றும் விஞ்ஞானிகளுக்கிடையே ஒரு பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. விண்மீன் இடை வரும் டிசம்பர் மாதம் பூமியை நெருங்கும் போது அது பூமியிலிருந்து சுமார் இரநூத்தி எழுபது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் அந்த சமயத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரிய மண்டலத்தில் நுழைஞ்ச மூணாவது பெரிய விண்மீனடை பொருள் இந்த பொருள் தான் அப்படிங்கிற மாதிரியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விண்மீனடை பொருள் குறித்த விஞ்ஞானிகளோட ஆய்வுகள் வந்து மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா புதுசாக ஒரு பொருள் கண்டுபிடிக்கும் போது கிடைக்கும் பொழுது அதை பற்றிய ஆய்வுகள் வந்து அவங்களாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் அதை அதை நோக்கி அவங்களாம் பயணம் பண்ணிகிட்ருக்காங்க. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விஞ்ஞானிகளின் ஆய்வாளர் ஏவி லோப் அப்படிங்கிறவர் இதை பற்றி கூறியிருக்காரு. இந்த இன்டர்செல்லர் வந்து இயற்கையானதாக இல் இல்லாமல் இருக்குது, மேலும் வேற்று கிரகத்தோட தொழில்நுட்பமாக ஒரு பகுதியாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.
வேற்று கிரகங்களோட கண்காணிக்கப்படுகிறதா பூமி அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப சந்தேகத்தை எழுப்பியிருக்காரு. இதோட பாதையும் வேகமும் இதுக்குள்ளே இருக்கிற பொருட்களோட கலவையும் எந்த ஒரு இயற்கையான வானியல் பொருள்களுக்கு ஒத்தில்லாத மாதிரி இருக்கிறதுனால இவர் வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விண்வெளி பொருள் வந்து பல்வேறு யூகங்களை கிளப்பியிருக்கு. ஏன்னா இதோட வடிவமைப்பு மற்றும் இதுக்குள்ளே இருக்கிற வாயுக்களோட அளவு மற்றும் இதில் சேர்ந்துருக்க பொருள் இதெல்லாம் வந்து ரொம்பவுமே ஆச்சரியம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதை வந்து வேறு கிரகத்துலேருந்து யாராச்சும் இருக்கிறாங்களா, இல்லை டார்க் ஃபாரஸ்ட் கருத்துளையிலேருந்து நம்ம முன்வைத்து நிறையா வேற்று கிரக நாகரிகங்களாக மறைஞ்சிருக்கலாம், அதை பற்றின விஷயம்லாம் வெளியே வரலாம், கருத்துளையை பற்றின முக்கியமான விஷயங்களை வெளியே வந்திருக்கலாம், இல்லை வேற்று கிரகவாசிகள் நமக்கு ஏற்படுற ஏதாச்சும் ஒரு சமிக்கையாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களால நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆரம்பத்தோட அழிவோட ஆரம்பமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதை பற்றின ஆராய்ச்சிகளும் செய்துட்டு தான் இருக்காங்க. இதுக்குள்ளே இருக்கிற வாயுவும் தூசியும் இதெல்லாம் சூழப்பட்டு இருக்கிறதுனால இது ஒரு மர்மமான பொருளை மர்மமான பொருள் அப்படிங்கிறதுனால இதனோட சுவாரஸ்யம் வந்து மேலும் மேலும் அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த ஜனவரி மாதம், இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் ஒரு நல்ல தீர்வு கிடச்சிரும். விண்வெளி பாறையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சிலர்லாம் சொல்கிறாங்க. சூரிய மண்டலத்தை நோக்கி திட்டமிடப்படி அனுப்பப்பட்டிருக்க ஒரு அனுப்பப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. ஏன்னா வேற்று கிரகவாசிகள் வந்து நம்ம சூரியத்தை ஒரு சூரியனை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக கூட அவங்க அனுப்பியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதே வேளையில் லோபின் கருத்துளையில் பலரும் அதை ஏற்கவே இல்லை. தொலைதூர நட்சத்திரங்களில் ஈர்ப்பு விசையால் வெளியிடப்பட்ட நட்சத்திரத்தால் வெளியிடப்பட்ட ஒரு பாறையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சில விஞ்ஞானிகள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் அனைத்து தரவுகளையும் ஆய்வு செய்யாமல் வேற்று கிரக கோட்பாட்டை, அதாவது அதோட நாகரிகத்தை வந்து லோப் கூறியிருந்தார். நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூறியிருந்தார். அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறாங்க. த்ரீ ஏ அட்லஸ் வந்து டிசம்பரில் பூமியை நெருங்கும் போது அதன் இயல்பை கண்டறியும் உலகம் முழுவதும் உள்ள வானியலர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒன் அமூமா அப்படின்னு சொல்லி விண்மீன் விண்வெளி வந்து நமக்கு கிடச்சிருந்துச்சி. இது வந்து வேற்று கிரக தொழில்நுட்பமானு சொல்லி அப்போ எல்லாருமே ஆரவாரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பல ஆராய்ச்சிகளும் போயிட்டு தான் இருக்குது இன்னும் அதை பற்றி. இதற்காக எல்லா விஞ்ஞானிகளும் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. இதில் ஏதாச்சும் ஒரு சாட்சி கிடைக்குமா, பிரபஞ்சத்தை பற்றி நம்ம ஏதாச்சும் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிற ரொம்ப ஆவல் வந்து எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக ஒன்று. அவங்கள மாதிரியே நம்மளும் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க முதல்ல ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிவிட்டு அதற்கான விஷயத்தை நம்ம சொல்லுவாங்க. வானவியலை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். நம்மளும் அதற்காக காத்துக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்னொரு விஷயம் ஜிகேவை பற்றி பார்க்கலாம். ISRO வை பற்றி சில ஜிகே விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ISRO வந்து பசங்களுக்காகவே ஒரு தனி research வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸு. நீங்கள் போய் அதில் கூட அட்டன் பண்ணுறதுனா பண்ணலாம். அதற்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். அதில் வந்து quiz காம்படிஷன் மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் தான் இருக்கும். ஸோ அந்த கிளாஸில் நம்ம விண்வெளியை பற்றின ஏதாச்சும் முக்கியமான விஷயங்கள், சுவாரஸ்யமான தகவல்கள் இதெல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த பதிவில் நீங்கள் போய் பாருங்கள். அது ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதற்கான லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். அதை பற்றின முழு விஷயம் ஏதாச்சும் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி முழுசாகவும் சொல்கிறதுக்கு தயாராகிறேன். ISRO வந்து எந்த ஆண்டு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியுமா?
ஆமாம், ISRO வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நிறுவப்பட்டது. இந்த அமைப்பு இந்தியாவிற்கான விண்வெளி ஆராய்ச்சியை மட்டும் செய்யும் நிறுவனமாக மாறியது. ரெண்டாவது கொஷினு, பிஎஸ்எல்வி அப்படின்னா என்ன? பிஎஸ்எல்வி அப்படிங்கிறது சுமை துருவ செயற்கைக்கோள் ஏவு வாகனம். துருவ செயற்கைக்கோள் ஏவு வாகனம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பின் ISRO ஒரு பணிக்குழுவானது துருவ செயற்கைக்கோள்கள் ஏவுதள வாகனம் நம்பத்தகமான நடு நடுத்தர தூக்கு செலவழிக்கக்கூடிய ஏவுதள வாகனமாகும். சந்திராயன் பயணங்கள் போன்ற அதிக எடையுள்ள பொருட்களை ஏவுவதற்கு எந்த ஏவுகலம் பயன்படுகிறது? எல்விஎம் த்ரீ. ISRO வின் சக்தி வாய்ந்த எல்விஎம் த்ரீ மூன்று நிலை பெஹிமோத் நாலாயிரம் கிலோ வரை சுமையை தொலைதூர சுற்றுப்பாதைகளுக்கு தூக்கிச் செல்ல முடியும். இந்த கனரக செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு ஒரு கேம் சேஞ்சராக அமைகிறது. ISRO இதுவரை எத்தனை வெற்றிகரமான சுற்றுப்பாதைகளை ஏவுதல்களை நடத்தியுள்ளது? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவின் விண்வெளி திட்டம் அதன் மூன்று முக்கிய சுற்றுப்பாதை திண்டுகளிலிருந்து மொத்தம் தொண்ணூற்றி நாலு ஏவுதல்களுடன் ஈர்க்கக்கூடிய உயரங்களை எட்டியுள்ளது. இதில் எழுபத்தொம்போது வெற்றிகரமான ஏவுதல்களும் அடங்கும். இந்த பயணங்கள் தகவல் தொடர்பு, பூமி கண்காணிப்பு மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக செயற்கைக்கோள்கள் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தியுள்ளன. விண்வெளியில் ஏவப்பட்ட முதல் இந்திய செயற்கைக்கோளின் பெயரை கூறுங்கள். ஆரியபட்டா. புகழ்பெற்ற இந்திய வானவியலர் மற்றும் கணிதவியலாளரின் பெயர் பெற்ற ஆரியபட்டா இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. இது வெறும் செயற்கைக்கோள் அல்ல, இது விண்வெளி பயண நாடு நாடுகளின் உயரத்திற்கு குழுவில் இந்தியா நுழைவதை குறிக்கும் இந்தியாவின் முதல் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாக இருக்கும். இந்தியா தனது முதல் சந்திர பயணமான சந்திரயான் ஒன் எப்போது வெற்றிகரமாக ஏவியது? ரெண்டாயிரத்தி எட்டு. சந்திராயனுக்கு அதன் முதல் பயணமான சந்திராயன் ஒன் உடன் இந்தியாவில் விண்வெளி பயண லட்சியங்கள் ஒரு பெரிய பாய்ச்சலை எடுத்தன. அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டு தொடங்கப்பட்ட ஆகஸ்ட் இருபத்தொம் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை செயல்பட்ட இந்த லட்சிய முயற்சி விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் வளர்ந்து வரும் திறமையை காட்டியது. எந்த ISRO பணி சந்திரனில் நீர்ப்பனியை கண்டுபிடித்தது? சந்திராயன் ஒன். சந்திராயன் ஒன் இந்திய வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு பணியான பயணம் அல்ல. இது ஆழமான விண்வெளி ஆய்வு இந்தியாவின் துணிச்சலான அறிமுகத்தை குறித்தது என்றாலும் இது NASA வுடன் ஒரு முக்கியமான ஒத்துழைப்பையும் உள்ளடக்கியது. இது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்புக்கு வழிவகுத்தது. விண்வெளியில் நிலவில் தண்ணீர் இருப்பதை முதன் முதலாக கண்டுபிடித்தது சந்திராயன்.
மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் லட்சிய பணிக்கு பெயர் என்ன? மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான ஒரு மகத்தான படியான ககன் ககன்யான் பணியுடன் இந்தியாவின் விண்வெளி பயணம் லட்சியங்கள் ஒரு புதிய உயரங்களை நோக்கி உயர்ந்து வருகின்றன. இந்த துணிச்சலான முயற்சி மூன்று விண்வெளி வீரர்களை கொண்ட குழுவை பூமியிலிருந்து சுற்றி சுமார் நானூறு கிலோமீட்டர் இரநூத்தி ஐம்பது மைல் சுற்றுப்பாதையில் செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அங்கு அவர்கள் மூன்று நாட்கள் நமது மின்னும் நீல கிரகத்தை பார்த்து பின்னர் இந்திய பெருங்கடலின் ஒரு ஸ்பிளாஷ் டவுனில் வீடு திரும்புவார்கள். ISRO வின் என்ஏவிஐசி அமைப்பின் தற்போது எத்தனை செயல்பாடுகள் வழிச்செலுத்துதல் செயற்கைக்கோள்கள் உள்ளன? நாவிக் செவன் அதிநவீன செயற்கைக்கோள்களானது. இந்த செயற்கைக்கோள் புவி ஒத்திசைவு மற்றும் புவிசார் சுற்றுப்பாதையில் மூலோபாய ரீதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இது இந்தியாவின் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பிராந்தியத்தில் இருபத்தி ஏழு பை ஏ இருபத்தி நாலு பை ஏழு கவரேஜை உறுதி செய்கிறது. ஏழு செயற்கைக்கோள்கள் உள்ளது. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? விக்ரம் சாராபாய். விக்ரம் அம்பாலால் சாராபாய் இந்தியாவின் நட்சத்திரங்களை நோக்கி பயணத்தை தூண்டியவர் மட்டுமல்ல, அவர் ஒரு உந்துவிசை அமைப்பாகவும் எல்லாவற்றையும் பார்வையாலும் அறிவியலாலும் முன்னேற்றத்திற்கான அசைக்க முடியாத ஒரு அர்ப்பணிப்பாலும் தூண்டப்பட்ட இயற்கையின் சக்தியாக இருந்தார்.